இப்போதைக்கு வந்து வீட்ல சளி அதிகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டங்கத்திரியோட வேர் வந்து நாட்டு மருந்துகள்ல கிடைக்கும். வாங்கி
எனக்கு கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா எனக்கு சளி தொந்தரவு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா இருக்கு.
சரிங்கம்மா.
ஆ மழை டைம்ல இந்த எல்லாம் பனி டைம்ல மட்டும்தான் அதிகமா காமிக்குது. வெயில் டைம்ல அதிகமா இல்லை எனக்கு. இந்த பனி டைம்ல வந்து மூச்சு திணறல் வந்துருது எனக்கு.
சரி.
நைட்ல வந்து தூங்கவே முடியல.
சரி.
இன்னலர் எடுத்தா மட்டும் தான் ஒரு நம்ம வாரத்துக்கே பாத்தீங்கன்னா நாலு வாட்டி நான் எடுக்கிற மாதிரி இருக்கும் நைட் டைம்லயே.
சரி, சரி. அ காலைல எந்திச்ச உடனே அடுக்கு தும்மல் வருதாம்மா?
அது எடுத்தா மட்டும்தான் தூக்க முடியும். அடுக்கு தும்மல் வந்து எப்பவுமே இருக்காது, எப்பனா மட்டும்தான் வரும்.
உங்களுக்கு என்ன வயசுமா ஆகுது?
இருபத்தி ஒன்பது வயசாகுது.
சரி. ஆ ரெண்டு வருஷமா மருந்துனா சளிக்கான மாத்திரை மட்டும் போட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமா, சளிக்கான மாத்திரை குடுப்பாங்க. அப்படி ரொம்ப என்னால முடியலன்னா ஹாஸ்பிட்டல் பண்ணனா போக வைக்க சொல்லுவாங்க.
ம். சரி, சரிங்கம்மா. ஈஸியா சரி பண்ணிக்கலாம். ரெண்டு வருஷமா தானே இருக்கு. ரொம்ப ஈஸியா சரி பண்ணிக்கலாம். சளி மாத்திரை தயவு செஞ்சு போடாதீங்க. சளி மாத்திரை போடுறதுனால தான் இது வருஷக்கணக்கா வரக்கூடிய இன்ஃபெக்ஷனா மாறுது. ம், ஏன்னா இது சளி வரும், ஒரு மாத்திரை போடுவீங்க. ஒரு நாலு நாள் நல்லா இருக்கும். அஞ்சாவது நாள் லைட்டா சளி வர மாதிரி இருக்கும். அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் பொறுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏழாவது நாள் கொஞ்சம் ஹெவியா இருக்க மாதிரி இருக்கும். திரும்ப ஒரு மாத்திரை போடுவீங்க. இப்ப என்ன ஆச்சு? வாரத்துக்கு ஒரு மாத்திரை கணக்காச்சு. இதே மாதிரி போட்டு போட்டு போட்டே வந்து வருஷக்கணக்கா காலம் தாழ்த்திட்டே வந்துட்டு டாக்டர் எனக்கு அஞ்சு வருஷமா இருக்கு, ரெண்டு வருஷமா இருக்கு, மூணு வருஷமா இருக்கு சைனசைட்டிஸ் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லுவீங்க. அதனால அந்த தவறு மட்டும் பண்ணாதீங்க. சளி மாத்திரை போட்டீங்கன்னா சளியை அடக்கி தான் வைக்குமோ தவிர அங்க இருக்கக்கூடிய சளியை கிளியர் பண்றது, அங்க இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து சரிப்படுத்துறது மாதிரியான எந்த வேலையிலும் சளி மாத்திரை வந்து பண்ணாது. ஃபர்ஸ்ட் அங்க இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை சரிப்படுத்துற மாதிரியான சிகிச்சைகள் நீங்க எடுத்துக்கணும். அந்த சைனஸ் கிளாஸ்ல ஃபுல்லா போயிட்டு இந்த சளி, கோழை, நீர்லாம் போய் தங்கி இருக்கும்ல, அதை ஃபுல்லா கரைச்சி வெளியே எடுக்கிற மாதிரியான மருந்துகள் நீங்க எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாம திரும்ப இன்ஃபெக்ஷன் வராம இருக்க மாதிரியான மருந்துகள் நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இப்போதைக்கு வந்து வீட்டுல சளி அதிகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கண்டங்கத்திரியோட வேர் வந்து நாட்டு மருந்துகள்ல கிடைக்கும். வாங்கி அதை நல்லா கஷாயம் மாதிரி போட்டு குடிங்க, சரிங்களா? ஒரு நூறு கிராம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுல ஒரு அஞ்சு கிராம் அளவு எடுத்து போட்டு ஒரு எட்டு டம்ளர் தண்ணி ஊத்துறீங்கன்னா நல்லா கால் டம்ளரா வத்தி வரணும். சிம்ல வச்சு நல்லா கொதிக்க விடணும். பொறுமையா கொதிக்க விட்டுட்டு அதை வந்து காலையில ஈவினிங் சொல்லிட்டு ரெண்டு வேளையும் டீ காஃபி என்ன குடிக்கிறீங்கன்னா அதை கட் பண்ணிட்டு அதுக்கு இந்த கஷாயத்தை வந்து காலை ஈவினிங் குடிச்சிட்டு வாங்க. ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு சளிலாம் நல்லா குறைஞ்சு வர்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில பார்த்தீங்கன்னா உள்மருந்துகளோடு சேர்த்து இந்த சைனசைட்டிஸ், wheezing, asthma மாதிரியான பிரச்சனைகளுக்கு நான் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம். அதாவது எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட், நசியம், புகை சிகிச்சை கொடுக்கறது, செஸ்ட்டுக்கு பொடி கிழி கொடுக்கறது. ஆனா ரெண்டு வருஷமா இருக்கணும் போது கட்டாயம் நீங்க உள்ள மூலிகை மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்ப சிறந்த விஷயமா இருக்கும்.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என ஆறு மாநிலங்களில் நூற்றி இரண்டிற்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு கிளைகள். R J R herbal hospital, ஐந்து தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.